மச்சான், இப்ப நாளைக்கு முகூர்த்த கால் ஊன்ற மாதிரி இருக்கும். இன்னைக்கே வாழை மரம் அதெல்லாம் வெட்டிட்டு வந்துடலாங்களா? ஆ சரிங்க மச்சான், ராத்திரியே வெட்டிட்டு வந்து வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க, காலையில நட்டோடனே பந்தக்கால் போடுறதுக்கு வேலையை பார்த்துடலாம். அப்பா. என்னப்பா சொல்லு. பா, எப்படியும் இப்போ காவியா வீட்டுக்கும் பந்தல்லாம் போடணும் வைக்கணும். அவங்க அம்மா கிட்ட காசு இருக்குமா என்னமோ தெரியல. நம்ம வீட்டுக்கு போடும்போது அவங்களுக்கும் சேர்த்து போட்டுருவோம், கூலியில நம்மளே கொடுத்துடலாம். ஆ சரிங்கப்பா. பரவாயில்ல மாப்பிள்ள, ஒரு காலத்துல பொறுப்பு இல்லாம இருந்தீங்க, இப்ப இவ்வளவு பொறுப்பா பேசுறீங்க. உங்களை விட்டுட்டோமேன்னு இப்ப எங்களுக்கு வருத்தமா இருக்கு. ஆமா, பொண்ணு கொடுங்கன்னு கேட்கும்போது கொடுக்க மாட்டீங்க. இப்ப கல்யாணம் ஆகும் போற நேரத்துல நீ பொண்ணு கொடுக்குற நான் பொண்ணு கொடுக்குறேன்னு சொல்றீங்க. எப்படியோ ஒண்ணு சந்தோஷமா இருக்கணும் இவங்க, அதுதான் எனக்கு வேணும். மச்சான், ஆசிரமத்துக்கு சாப்பாடுல செய்யணுமே, யார்கிட்ட சொல்லியிருக்கீங்க? காவியோட அம்மா தான், யார்கிட்ட சொல்லியிருக்காங்க என்னன்னு தெரியலையே. எப்பயும் போல நம்ம ஊர் மாஸ்டரே வர சொல்லிடுவோமா? அவர் தானே கோயிலுக்கு எல்லா விசேஷத்துக்கும் செஞ்சு கொடுத்துட்டு இருக்கா. அப்படி என்னப்பா, அவங்களே கூப்பிடுவோமா? பா, அமுதா அக்காவும் அவங்க வீட்டுக்காரும் நிறைய இடத்துல சாப்பாடு செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க. விசேஷ வீடுங்கள்ல நல்லா பண்றாங்கப்பா. இவ பங்கஜம் அக்கா இருக்காங்கல்ல, அவங்க வீட்டுக்கு கூட அவங்க தான் செஞ்சு கொடுத்தாங்க. அப்படியா? அப்படின்னு அவங்களே கூப்பிட்டுக்கலாமே. ஏன் மாப்பிள்ள, அவங்களே கூப்பிட்டுக்கலாமா? ஆ சரிங்க மாமா, உங்க விருப்பம்.
கல்யாணம் காட்சின்னு வச்சது போதும். நம்மளுக்கு வேலை ஒரு நிமிஷம் ஓய்வு இல்லை, பெண்டு கலடுது. வீட்டுக்கு வந்தவளுக்கு ஒருத்தியாவது இந்த அடுப்பங்கரையில வந்து ஒரு சோத்தை ஆக்குவோம், இந்த வேலை வெட்டியை பார்ப்போம், அந்த பாத்திரம் மட்டத்தை கழுவுவோம், ஏதாவது இருக்கு. எல்லாம் உள்ள போய் உட்காந்துக்கிட்டு கொம்மால் அடிச்சுக்கிட்டு இருக்காளுக. இந்த ஆள் வேற வெளியே நின்றுக்கிட்டு அதை செய் இதை செய்யணும் அதிகாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறது. எனக்கு வர ஆத்திரத்துக்கு எல்லாத்தையும் ஒட்டச்சி போய் போட்டலாம் போல இருக்குது.
அத்தை, அண்ணன் சூப்பரா செலக்ட் பண்ணிருக்காங்க சாரிலாம். கண்மணி தாமா போயிருக்கா, கண்மணி தான் பார்த்து எல்லாமே செலக்ட் பண்ணிருக்கு. ஓ அப்படியா, சரி சரி. ஒரு காலத்துல என் பேரனை வேலை வெட்டிக்கே போகாதவன் இவெல்லாம் உருப்பட மாட்டான் அப்படி இப்படின்னு பேசுனாங்க. இன்னைக்கு பாருங்க, குடும்பத்துக்கே அவன் செலவுல கல்யாணத்துக்கு எல்லாமே பண்றான்.
எந்த பசங்களையுமே நம்ம வந்துட்டு உருப்பட மாட்டான்னு சொல்ல முடியாது. வருங்காலம் எப்படி இருக்கு?
ஆமா ஆமா, எப்படியோ முதல்ல என் பேத்திக்கும் என் பேரனுக்கும் ஒரு கல்யாணத்தை பார்த்தாச்சு. இப்போ ரெண்டாவது பேரனுக்கும் கல்யாணத்தை பார்த்தாச்சு. அடுத்து இருக்கிறது என்னோட கடைசி கடைக்குட்டி பேத்தி. இதுக்கு மட்டும் ஒரு கல்யாண காட்சியை பார்த்து இதுங்களுக்கெல்லாம் புள்ளக்குட்டியை பார்த்துட்டேன்னா போதும். அதுக்கப்புறம் என் வாழ்க்கையில நிம்மதி தான்.
எனக்குலாம் இப்படி கல்யாணம் வேண்டாம்.
கல்யாணம் வேண்டாம் கல்யாணம் வேண்டாம்னா காலம் முழுக்க என்ன அப்ப வீட்லயே இருக்க முடியும்? பொம்பளை பிள்ளையா இருந்துச்சுன்னா புகுந்த வீட்டுக்கு போய் தானே ஆகணும்.
வரணும் வந்துக்கிட்டு தான் இருக்கு. நாங்கள் தான் வேண்டாம் வேண்டாம்னு தட்டி கழிச்சுக்கிட்டு இருக்கோம்.
படிக்கட்டும் படிக்கட்டும், பொம்பளை பிள்ளைங்களுக்கு படிப்பு தான் முக்கியம்.
அது சரி, அவர் எங்கே இருக்காராமா? எதுவும் கேள்விப்பட்டீங்களா?
நல்லா இருக்க இடத்துல எதுக்கு சாணியை கொண்டு முழுகின மாதிரி அவனை பத்தி பேச்சு? அவனையெல்லாம் மறந்தே நானுக்கு ரொம்ப நாளும் ஆச்சு.
ஏன் அப்படி சொல்றீங்க?
ஏன் அப்படி சொல்றீங்கன்னா, ஊர்ல அந்த அளவுக்கு அவன் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். வெளியே தலகாட்ட முடியல. அதனால தான் நான் ஊர் பக்கம் போகாம இங்கேயே இருக்கேன். என்னம்மா இதெல்லாம் எங்ககிட்ட சொல்லவே இல்லை. என்னத்தம்மா சொல்றது, அவன் பாட்டுக்கு அங்கே குடிச்சு புட்டு சரியான ரகலை பண்ணிக்கிட்டு இருக்கான். நம்ம ஒவ்வொருத்தர் வீட்டையும் கதவை தட்டிக்கிட்டு எனக்கு சொத்தை அவளை மீட்டு தர சொல்லு, சொத்தை மீட்டு தர சொல்லு, அப்படி இப்படின்னு. நான் சொத்தை வந்தானா நல்லா மொத்து மொத்துன்னு மொத்தி தான் அனுப்புவேன்னு சொல்லிவிட்டேன். அதனால தான் நான் அந்த பக்கமே போகலை. போனால் எல்லாரும் பேச பேசுன்னு பேசுகிறாங்க, இவனை ஏதாவது ஒன்று பண்ணி தொலைங்க அப்படின்னு.
கஷ்டப்படாம சொகுசா வாழணும்னு முடியுமா? சம்பாதிக்கணும் உழைச்சி.
இந்த வயசுல நாங்களே கஷ்டப்பட்டு உழைச்சி அடுத்தவங்க கையை எதிர்பார்க்க கூடாதுன்னு நினைக்கிறோம். இவனுக்கெல்லாம் என்ன, கையும் காலும் நல்லா தானே இருக்கு. எல்லாம் கொழுப்புமா. என் கட்டவும் சொகுசா இருந்துவிட்டாப்படி. அவர் இல்லாம அந்த குடும்பம் எம்பிட்டு கஷ்டப்பட்டுச்சுன்னு எல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் அவனுக்கெல்லாம் சல்லி கூட பாவம் பார்க்க கூடாதுன்னு நான்லாம் முடிவு பண்ணி இருக்கேன்.
நேரடியாகவே வெத்தலை பாக்கு வாங்கி வச்சு பழமெல்லாம் வச்சு கொஞ்சம் காசை வச்சு கொடுத்து என்ன ஏதுன்னு போய் பேசிட்டு வந்துடலாம்.
டேய் மச்சி,
வாங்கடா, கல்யாணத்துக்கு வர நேரமாடா இதெல்லாம்.
இப்பதான் மச்சி ஊர்ல இருந்தே வந்தேன். வந்தோடனே உனக்கு கல்யாண வேலையை பார்க்கணுமேனு ஓடி வந்துட்டேன்.
எங்கேயும் அடிபடல?
படல படல.
ஏய் மீனா, எல்லாத்துக்கும் டீ வச்சு எடுத்துட்டு வா.
ஹோட்டல் நினைச்சானா வீடு நினைச்சானா வெளியே நின்னுக்கிட்டு டீ எடுத்துட்டு வா காப்பி எடுத்துட்டு வான்னு டீ வர ஆத்திரத்துக்கு.
கல்யாணத்துக்கு என்ன பண்ணணும் எது பண்ணணும் சொல்லுங்கப்பா. நாங்க எல்லாரும் டக்கு டக்குன்னு வேலையை பாக்குறோம். இன்னைக்கு ஒன்றும் இங்கே பெருசாக வேலை இல்லைப்பா, நாளைக்கு தான் வேலை. இன்னைக்கு வந்து இந்த வாழை மரம் போய் வெட்டிட்டு வரணும், அப்புறம் இந்த மா இலை இதெல்லாம் வாங்கிட்டு வரணும், அப்புறம் இந்த வாசலில் கோலம் போடுறதுக்கு, அப்புறம் மருமவளுக்கு வந்து மெஹந்தி போட, அது எல்லாத்துக்கும் ஏற்பாடு பண்ணணும். அதெல்லாம் பிரச்சனை இல்லைப்பா. மெஹந்தி போடுறதா இருந்துச்சுன்னா கண்மணி நல்லா போடுவாங்க. அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டு அவங்க போய் போட்டுக்குவாங்க. சரிப்பா. வேற என்ன?
அப்பா பூ ஏற்பாடு டெக்கரேஷனுக்கெல்லாம் ஆளுப்பா.
அதுக்கெல்லாம் எதுக்கு வெளியே இருந்து ஆளை கூப்பிட்டு அவங்களுக்கு சம்பளம் கொடுத்துக்கிட்டு, நம்ம தான் இத்தனை பேர் இருக்குமே, நம்மளே பண்ணிடலாம்.
ஓ சரி சரி.
மீனா, டீ ஆச்சா இல்லையா?
எடுத்துட்டு வாரேன், வரத்துக்குள்ள என்ன அவசரம்? இவங்கள வந்து நிக்கிறாங்க.
என்ன மச மச நின்றுட்டு இருக்க? எல்லாத்துக்கும் கொடு.
அப்பல என்னங்க எடுத்துக்கோங்க.
அம்மா, கிளாஸ்ல டீ ஊத்திட்டு வர மாட்டே, என்ன பேப்பர் கப்ல ஊத்திட்டு வந்திருக்க?
ஊத்திட்டு வரதே பெருசு, இதுல பேசுறான் பேச்சு.
ஏமா இதை எடுத்துட்டு போமா, முதல்ல போய் கிளாஸ்ல ஊத்திட்டு வா.
ஏடா ஒரு நாள் இதுல குடிச்சா என்னடா? அங்க வேற வேலை அடுப்படியில கிடக்குது, இதையே பாத்துக்கிட்டு இருந்தா என்ன பண்ண முடியும்? கிளாஸ் எடுத்துட்டு வந்து அதை கழுவுறதுக்கு ஒரு மணி நேரம் ஆகும். குடிங்க, ஒரு நாள் குடிச்சா ஒண்ணும் ஆகாது.
ஏண்டாப்பா, உங்க அம்மா கொண்டு வந்ததே பெருசுதா, இதுல ஏதாவது சொன்னோம்னா அப்புறம் ஏதாவது ஒண்ணு பண்ணி போடுவா. எடுத்து குடிங்க எல்லாரும். எங்க அம்மாவுக்கு மட்டும் வேலை செய்யறதுனாலே வணங்காது.
என்னம்மா பண்ணிட்டு இருக்க? இதெல்லாம் எதுக்கு எடுத்து வச்சுக்கிட்டு இருக்க நீ? இதெல்லாம் பழசு தானே? இல்லம்மா, இந்த ட்ரெஸ் எல்லாம் கலைஞ்சு கிடந்துச்சு பீரோல, அதான் இதெல்லாம் எடுத்து ஒழுங்கா மடிச்சு அடுக்கி வைக்கலான்னு. இப்ப இதை எதுக்கு எடுத்துக்கிட்டு இருக்க? இதெல்லாம் நான் பார்த்துப்பேன், நீ உனக்கு தேவையானதை மட்டும் எடுத்து வை. அம்மா, நான் போயிட்டேன்னா நீங்கள் தானம்மா எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்க்கணும். நான் இருக்கும்போதே எல்லாத்தையும் கழுவி நீட்டாக அடுக்கி வச்சுட்டு போயிட்டேன்னா அப்புறம் உங்களுக்கு வேலை கஷ்டம் இருக்காதுல்ல.
சரி சரி, டக்குன்னு எடுத்து வை. நான் அந்த பாத்திரத்தில் எடுத்து போட்டு கழுவுறேன், மணி ஆகி போச்சு. வைமா, நான் எல்லாம் கழுவிக்கிறேன். ஏன் அப்புறம் புள்ள ரத்த காயெல்லாம் படக்கூடாது, நீ கம்முனு இரு, நான் பாத்துக்கிறேன். அம்மா இதுல என்னம்மா வரப்போகுது? அட பாத்திரம் கீது விளக்கும் போது ஏதாவது ஒன்று கிழிச்சு கிச்சுன்னு வச்சுக்க அப்புறம் ரத்தம் வருமா? நீ கம்முனு இருமா, நான் பாத்துக்கிறேன். ஷோ, எம்புட்டு பாத்திரம் இருக்கு, இந்த அம்மா ஒரு ஆளை எப்படிதான் செய்வாங்க? உப்பு புளியெல்லாம் போட்டு நல்லா பளிச்சுன்னு விளக்குனா பாத்திரம் நல்லா பளிச்சுன்னு ஆயிடும். அதுக்கப்புறம் நல்லா வெள்ளை துணியை வச்சு தொடச்சி எடுத்துருவோம். அப்பதான் பாத்திரம் புதுசு மாதிரி இருக்கும். சம்மந்தி வீட்டில் பாரு, எவ்வளோ பேர் இருக்காங்க கல்யாணத்துக்கு. நம்ம வீட்டில் பிள்ளைக்கு கல்யாணம்னு பேர் தான், ஒரு சாதி சனம் இல்லை. சொந்தம் பந்தம்னு எதுக்கு ஒருத்தரும் புள்ள கல்யாணத்துக்கு கூட வராமல் இருக்கிறாங்க. இந்நேரத்துக்கு நாங்களும் வசதியாக காசு பணத்தோடு இருந்திருந்தோம்னா எல்லா சொந்த பந்தமும் வரும். இல்லாததுனால தானே ஒருத்தரும் நம்ம வீட்டுக்கு வராமல் எல்லாம் ஒதுங்கி நிற்கிறாங்க. வந்தவங்கள வரவளை வைப்போம், வராதவங்கள செலவுல வைப்போம், அவ்வளோதான். அடி அதெல்லாம் மடிச்சு வச்சிட்டியா? இதெல்லாம் மடிச்சிட்டேம்மா. நீ முத்தையான காட்டில் பூ இருக்குன்னு சொன்னாங்கம்மா, போய் அதை வாங்கிட்டு வந்து கட்டி வை. அப்புறம் அந்த யார் வீட்லயாவது ஃப்ரிட்ஜில் கொடுத்து வைக்க சொல்லுவோம். ஏன்னா பூ விலை வேற ஏறிடும், நாலான்றைக்கு வேற முகூர்த்த நாள். ம் சரிம்மா.
இந்த பாத்திரம் எல்லாம் போட்டபடியே கிடக்குது, வீடு வாசம் ஒன்றும் ஒதுங்க வைக்காம கிடக்குதே. கல்யாண வீடு மாதிரியே இல்ல. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
வாங்க இருக்கு, வாங்கப்பா, வாங்கம்மா வாங்க.
என்ன கல்யாண வீடு என்ன இப்படி கிடக்குது, ஒதுங்க வைக்காம ஒண்ணும் பண்ணாம?
அது இல்லை, இப்போதான் வேலை பார்த்துக்கிட்டே இருக்கிறோம்.
வெளியே பாத்திரம்லாம் எடுத்து போட்டிருக்கு.
ஆமாம், பிள்ளைக்கு சீர் கொடுக்கணும்ல, அதெல்லாம் நான் வாங்கி வச்ச பாத்திரம் கொஞ்சம் கொஞ்சமாக. அதான் அந்த பாத்திரம்லாம் நல்லா புளி போட்டு நல்லா விளக்கி காய வச்சோம்னா அந்த பாத்திரம் நல்லா இருக்கும். இல்லைன்னா பாலிசி போடுறதுக்கு எதுவும் எடுத்து கொடுப்போன்ட்டு தான் எடுத்து பார்த்துக்கிட்டு விளக்கி வைப்போன்ட்டு எடுத்துக்கிட்டு இருந்தேன்.
சரி சரி, நாங்க பாத்திரத்தை கழுவுறோம், நீங்க வேற எந்த வேலையா இருந்தாலும் பாருங்க. வெளியே பாத்திரம் விளக்குற பவுடர் எல்லாமே இருக்குதானே?
ஆனால் நீங்கள் என்ன அந்த வேலையை பார்த்துட்டு இருக்கீங்க? கம்முன்னு இருங்க.
ஐயோ, வீட்டுல கம்முன்னு இருக்க முடியல, இந்த கதிர் பைய வேற. ஏம்மா என்னம்மா வீட்டுல பாத்துக்கிட்டு இருக்கீங்க? அங்க வீட்டுல வேலை செய்யறதுக்குலாம் ஆள் இல்லாம கிடக்குது அப்படி இப்படின்னு ஒரே கத்து. அதனாலதான் நாங்க ரெண்டு பேரும் ஓடி வந்தோம், என்ன வேலை வெட்டி எதுவும் பார்க்கணுமா வைக்கணுமான்னு. நீங்க மத்த வேலையை பாருங்க, நாங்க ரெண்டு பேரும் அந்த வேலையை பாக்குறோம்.
ஐயோ, சொன்னாலும் கேட்க மாட்டீங்க.
அட நாங்க பாத்துக்கிறோமா, நீங்க மத்த வேலையை பாருங்கம்மா.
இப்போதான் நினச்சேன், என்னடா சொந்த பந்தம் யாருமே இல்லாமல் நம்ம மட்டும் இருக்கோமேன்னு. ஏம்மா, காசு பணம் இருக்கும்போது வரவங்க பேரு சொந்த பந்தம் இல்லைம்மா. எதுவுமே இல்லைனாலும் நமக்காக வராங்க பாரு, அவங்களோட உறவு தான் காலம் முழுக்க நமக்கு வேணும்.
மாடி நீ நில்லு, நான் எல்லாம் வேலைக்கு கழுவிடுறேன்.
ஏம்மா நான் மட்டும் என்னம்மா பண்ண போறேன்? நீங்க விளக்கி விளக்கி கொடுங்க, நான் கழுவிடுறேன்.
அட நீ எல்லாம் இங்க வந்தாலும் வேலை செய்யக்கூடாது, கம்முன்னு இருமா.
அத்தை விளக்கி கொடுங்க அத்தை.
சரி, இந்த வேலைக்கு தரேன்.
ரொம்ப சந்தோஷமா நீங்கள் வந்ததெல்லாம்.
இதுல என்ன இருக்கு, காவியமும் எனக்கு ஒரு புள்ள தானே.
இப்படிதாம்மா ராசா தம்பி காவியாவை வேணான்னு சொல்லி அவங்க வீட்டில் துரத்தி அடிச்சோனையும் நாங்கள் தான் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வந்தோமே. அப்போல்லாம் எங்களை தேடி ஓடி வந்தா அப்படி, காவியா இரு காவியா, நான் அவனை சேர்த்து வைக்கிறேன் சேர்த்து வைக்கிறேன்னு. நாங்கள் தான் கேட்கல. அந்த கோவத்தில் அந்த தம்பியை போட்டு அடி அடின்னு அடிச்சு, எப்பா வெறும் அண்ணனா இல்லை, உண்மையாலும் கூட பிறந்த பையன் மாதிரி அன்னைக்கு காவியாவுக்கு வந்து நின்னாப்படி. இப்போ வரைக்குமே அப்படியே தான் இருக்கு அந்த தம்பி. உண்மையாக சொல்லணும்னா கண்மணி ரொம்ப கொடுத்து வச்ச புள்ள, எந்த குறையும் வராதுமா. கதிர் தம்பி நல்லா பார்த்துக்கோ உன்னைய.
ஆமாம்மா.
ஏமா கிளம்பலாமா?
அண்ணே வந்துட்டீங்களா? வர லேட்டாகும்னு நினச்சேன்.
மணி ஆயிடுச்சு இல்லம்மா, நகை எடுக்கணும் பொருள் எடுக்கணும், மணி ஆகி போயிடும். டக்குன்னு கிளம்பு போவோம்.
ஆ இந்த கிளம்புறேன். சரி நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கங்க. காவியாவும் வீட்டில் இருக்கா, அவளையும் கொஞ்சம் பார்த்துக்கங்க. நான் அந்த போயிட்டு இந்த பொருள் பண்ணெல்லாம் வாங்கணும், போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஆ சரி சரி, போயிட்டு வாங்க.
ஏமாடி நவருமா, என்னம்மா பண்ணிட்டு இருக்கீங்க? அசோகனே வந்திருக்குமா, அதான் அந்த தாலி எடுத்துட்டு போயிட்டு கொஞ்சம் வித்துட்டு காசு வாங்கிட்டு அந்த ஜாமான்லாம் வாங்கிட்டு வரதுக்கு. சரி சரி, ஒன்றும் இல்லை, அதை நான் போயிட்டு வந்துடுறேன். ம் சரிம்மா. வெளியே இருக்கவங்களுக்கு இந்த காப்பி தண்ணி வச்சு கொடுத்துருமா, முடிஞ்ச சாப்பாடு ஆக்கிரு. ஆ சரிம்மா. அக்கா பார்த்துக்கங்க, நான் போயிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிம்மா, போயிட்டு வாங்க.
சரிம்மா போயிட்டு வரோம்.
போயிட்டு வாங்கண்ணே.
இப்போ தூக்கி ஒரே அடி சும்மா செதற தேங்காய் மத்து செதற போறடா. இப்படிரா மவனே சூப்பரா.
சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சாச்சு. எங்கிட்டு போனாங்கன்னு தெரியலையே. அடே படுபாவி, என்னடா புள்ள இப்படி தூக்கி வீசிக்கிட்டு இருக்க? எப்பா அப்பா என்ன தூக்கி வீசல, விளையாடிக்கிட்டு இருக்கோம். கேம் என்னடா கேம் கோமுன்ட்டு இந்நேரத்துக்கு கீழ போட்டு பல்லு 16 பிச்சுக்கிட்டு போயிருக்கும்.
ஆத்தா இதெல்லாம் கேம் ஆத்தா, இதெல்லாம் உனக்கு தெரியாது, ராக்கெட் கேம் இதெல்லாம்.
என்ன வெங்காய கேமா? இந்த கேம் எல்லாம் வீட்டுக்குள்ள விளையாண்டீங்கன்னு வச்சுக்க, விளக்கு மத்த எடுத்து வெளிய எடுத்து போடுவேன்னு சொல்லிவிட்டேன். பையனை தூக்கி போட்டுக்கிட்டு இருக்கான், ராக்கெட் கீக்கெட்டுன்னு.
இல்லைன்னா மட்டும் என் ஆத்தா நீலவணி எனக்கு அப்படியே கும்பிட்டு கோட்டையை கட்டும். போடா அங்கிட்டு.
போடா அந்த சைடு. எப்போ மறுபடியும் தூக்கி போடுப்பா, சூப்பரா இருக்குப்பா, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குப்பா. எல்லாம் சாப்பிட வாங்க, சாப்பாடு ஆயிருச்சு. எந்த கடையில நீ அரிசி வாங்குற? சோறு சூப்பரு, குழம்பு சூப்பரு, ஏ வாசம் வர்றது, வாசம் வர்றது. ஏய் வாய் மூடி சாப்பிடுங்கடா.
அமுதா வாயை மூடிட்டு எப்படி சாப்பிடணும்னு கொஞ்சம் சொல்றியா? அதே மாதிரி சாப்பிடுறோம். என்னடா அரவிந்து?
நான் சாப்பிடுவேன்பா, நீ வேணா சாப்பிட்டுக்கப்பா. அப்படி நான் சாப்பிடுன்னு காட்டுறேன். வாய் மூடி ரெண்டு பேரும் உட்காருங்கடா.
என்ன அமுதா கறி குழம்பா வாசம் ஆளை இழுக்குது.
ஆமா ஆமா, நேற்று ராத்திரியே நாக்கெல்லாம் செத்து போச்சு, குழம்பு ஒழுங்கு நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு. அதான் காலையிலேயே வடக்கொழியா பார்த்து அடிச்சு குழம்பு வச்சேன், சாப்பிடு.
யாத்தா நீலவேணி என் பொண்டாட்டி எனக்கோசரம் கறி குழம்பு வச்சிருக்கா, அதுவும் நறுக்கு சுருக்குன்னு சாப்பிடணும்னு.
ஆமாண்டா, நான் உனக்கு ஆக்கி கொடுக்கறது பிடிக்காது, நீ நறுக்கு சுருக்குனே சாப்பிடு.
அமுதா டார்லிங் சாப்பிடு.
யோ உனக்கு தான் ஆக்குனேன், நீ சாப்பிடு.
சாப்பிடுன்றல, சாப்பிடுந்தா அப்படி கையிலலாம் கொடுக்க மாட்டேன், வாயில தான் கொடுப்பேன், சாப்பிடு.
சரி கையில கொடு. ஐயையையையே, இவன் அளப்பம் தாங்கலப்பா, குடு.
என்ன அமுதா சூப்பரா?
நல்லா இருக்கியா?
தலை சுத்துறது, வாந்தி வர்றது, மயக்க வர்றது அந்த மாதிரி ஏதாவது இருக்கு?
அந்த மாதிரி எதுவும் இல்லையா? ஏன்?
இல்ல எனக்காக ஆசை ஆசையா சமைச்சேன்னு சொன்னல, அதான் எதையும் கலந்துட்டீன்னா எனக்கு ஏதாவது ஆகி போயிடும்ல, அதான் உன்னைய வச்சு டெஸ்டிங்க பார்த்தேன். உனக்கு ஒன்னும் ஆகல, அப்ப எனக்கும் ஒன்னும் ஆகாது.
பாவம் உனக்காக ஆசை ஆசை சமைச்சு கொடுத்தா என்னை வச்சு டெஸ்டிங் பண்றியா? கையும் காலையும் முறிச்சு போடுவேன் பாத்துக்க. என் மனசுல இருக்க பாரமே குறைஞ்சு போச்சுப்பா.
ஐயோ முடுற காட்டு குரங்கு.
வாயை மட்டும் சாப்பிடுங்கடா காட்டு பண்ணீங்களா. ஐயோ ஐயோ, இவங்க ரெண்டு பேரும் உதவாங்களன்னா அவங்களுக்கு தூக்கம் வராது. ஆ கதிரு சொல்லுப்பா. ஆ சரிப்பா. ஆ ஆ, நான் இங்கே வீட்டில் தான்ப்பா. சரி. ஆ ஆ, வாங்க வாங்க. ஓ அப்படியா, சரிப்பா பண்ணிக்கலாம், அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆ சரி. ஆ ஆ சரி வாங்க. ஆ வைக்கிறேன். என்னம்மா என்ன விஷயமா? ராசாவுக்கு கல்யாணம் இல்லை, அதான் கல்யாணத்துக்கு சாப்பாடு செய்யணும் வைக்கணும் அப்படின்னாங்க. வீட்லேயும் சமைக்கணுமாம்மா ராத்திரிக்கு. அதான் வந்து முறைப்படி அழைச்சிட்டு காசு கொடுத்துட்டு போறேன்னு சொல்கிறாங்க. என்ன போய் செஞ்சிருவோமா? ஆமாம்மா, செஞ்சாலும் ஒரு காசு கிடைக்கும்ல, ஒரு 2000 3000 கிடைச்சாலும் நமக்கு அது லாபம் தானே. ஆ ஆமாங்க அத்தை, அதான் சரி வாங்கன்னு.
அமுதா, அப்பனா எனக்கு ஒரு கட்டிங்குக்கு காசு கிடைக்குமா?
கையும் காலையும் கட் பண்றதுக்கு வேணா கத்தி கிடைக்கும், பாக்குறியா?